என்னங்க ஆமாங்க இன்னைக்கு தாங்க கழிவு வச்சு இன்னைக்கு தாங்க சுட்டு இவருக்கு நாலு கிலோ மைசூர் பாக்க எனக்கு ஒரு மூணு கிலோ பூந்தி கட்டி கிலோ கொஞ்சம் கடையில ஏழு கிலோ மொத்தமா வாங்கின நீங்க ரெண்டு பேர் அதனால உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மைசூர் பாக்க இனாமா தரச்சுக்காதிங்க கொஞ்சம் தூரமா போய் ஆளுக்கு பாதிச்சு ஆண்டவா நீ வந்த நேரம் கடையில வியாபாரம் ஓஹோன்னு நடக்குற இனிமே நீ போக வேண்டாம் அங்க என்ன சம்பளம் கொடுக்கறாங்களோ அதை விட கூட பத்து ரூபா என்னங்கும் திரண்டு வந்துட்டு இருக்கு ஆமா எல்லாம் நம்ம கடைக்கு தேடித்தான் வந்துட்டு சரக்கு வேறு கம்மியா போட்டுனேயோ இன்னைக்கு கடையே காலியாக போகுது வாங்க வாங்க நீங்க கல்யாண கோஷ்டியா இல்ல காது குத்து யாரா குண்டலகேசி நான் தாங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ரெண்டு பேர் பலகாரம் வாங்கிட்டு போனாங்களே ஆமா ஏழு கிலோ அவங்க நீங்க வந்தீங்களா அவங்க சொல்ற நிலைமையில இருக்காங்க பலகாரத்துல நெய் கலந்த

ஆக இந்த கடைக்குள்ள இருக்கிற மொத்த முட்டைக்குள்ள எங்கயோ ஒரு ஓரத்துல டூ தௌசண்ட் நூறு இருக்கு நான் ரொம்ப யோகாக்காரன் என்ன நினைக்கிற அண்ணா பவுன நீங்க எடுத்துக்கங்க அந்த முட்டையில இருக்க கருவை நான் குடிச்சிக்கிறேன் ஏன்னா 2100 வரப்போதே நூறு ஓ டூ எனக்கு உள்ள இருக்கிற கரு உனக்கு சாப்பிடு முட்டையில இருக்கிற மோதிரமே பவெளிய அதுல இருக்காதுல்ல அவசகரம் முடிச்ச கரு நாய அதுல இருக்காது இதுல இருக்காதுங்கிறியே எதையாவது இருந்து போகுது உனக்கு என்னடா

ஏய் நீ ஒவ்வொரு குழந்தைக்கு முத்தம் கொடுக்கும் அவங்க அம்மாவுக்கு குடுக்கறதா நினைச்சிட்டு நீயே என்கிட்ட சொல்லி அதே அதே நிலப்புறதான என் குழந்தைக்கு நீ முத்தம் கொடுக்கற அது வேற இது வேறு என்ன அது வேற இது வேற கடா போடா பேசாம இருங்க நீங்க தான் குடுக்கறது இல்ல அவராது போகும்போது வரும்போது குடுத்துட்டு போறாரு முத்தம் தானே குழந்தைக்கு தானே நல்ல வேளை என் வயித்துல பால வாத்த போடா அவரை திட்டாதீங்க அவரா இந்த எச்சிக்கல நாய்க்கு ஒரு இரு வேறயா இந்த அரட்டவசர் பயலுக்கு ஒரு இருரா

இவர்களும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாருங்க கல்யாணம் பண்ண என்ன மாதிரி உள்ளவனே நிம்மதியா இருக்க விடுறது இல்ல ஊருக்குள்ள இந்த நாய் மட்டும் ஏன் இப்படி அலையுது நீ உள்ள உள்ளவா பார் அந்த சொரி நாய் அங்க நின்னு பாக்குது போறி உள்ள இந்த பார் இனிமே அந்த மாமா கூப்டா நீ போகவே கூடாது மாமா இல்ல அப்பா ஏ மண்டையா என்னடா இங்க உட்கார்ந்திருக்க எங்க திரும்ப ஜோ என்னடா அது சோகம் துன்பம் துன்பமா

சந்தோஷமா சிரிச்சுட்டே இருக்கணும்னார் அவர் எழுதி போயிட்டா துன்ப வர வந்தா தெரியே அவர் என்ன எங்க நீ சிரிப்பீங்களா யார் என்ன சொல்றியா நான் வள்ளுவர் வாக்குப்படி வாழ்றவன்டா அவர் எழுதி வச்சிருக்கிற பன்னெண்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி எட்டு எனக்கு மனப்பாடம் அது அப்படியே நான் தலைகிட புரட்டு வண்டா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது தானே அது என்னமோப்பா நான் படிக்கும்போது போது பன்னெண்டாயிரத்துக்கு மேலதான் இருந்தது சரி அது விட துன்பம் வரும்போது சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் எங்க சிரி நீ சிரிக்காம இருக்கிறதே ஊருக்கு நல்லது சரி ராத்திரி எல்லாம் இங்க உட்காராத இந்த ஆத்துல முதலீங்க நடமாடுறதா கேள்விப்பட்ட முதல்ல ஓடிட்டானா இவனுக்கெல்லாம் ஒரு சோகம் ரெண்டு கல்ல வேற தூக்கி போடுறான் பெரிய தேவதாஸ் அம்மா சாகர வயசாயிது இவ்வளவு சின்ன வயசுலயே போட்டுடும் போயிட்டியே மக கூட ஒரு வார்த்தை சொல்லாம போயிட்டியே எதோ எவ்வளவு கிட்ட குடுத்துக்கேன்னு சொல்லாம போயிட்டியே அம்மா அம்மா ஐயோ அம்மா

என்ன எருமை பால பிடிக்கிறீங்க இது எருமை பால் தான் மறுபடியும் எருமை பால பிடிக்கிறீங்க அட மடையா இது பசும்பால் அது எப்படி ஒரே கடல பசும்பாலும் எருமை பாலும் இருக்கு அதுதான் விஞ்ஞானம்ங்கிறது ஒரே வயித்துல ஒரு ஆணும் ஒரு பொண்ணும் புறக்கிறது இல்லையா ஒரே வாயில ஒரு இட்லி வடை சாப்பிடுறது இல்லையா ஒரே மூஞ்சில ஒரு பொட்ட கண்ணு ஒரு நல்ல கண்ணு இருக்கறது இல்லையா அதே மாதிரி தான் ஒரே கேன்ல ஒரு பசும்பாலும் ஒரு ஏன் இருக்க கூடாது அது எப்படி இருக்குங்கற அதான் விஞ்ஞானம் அடே எருமைப்பாலுக்கு எடை ஜாஸ்தி அது கீழே இருக்கும் பசும்பாலுக்கு எடை கம்மி அது மேல மெந்துகிட்டு இருக்கும் இப்போ உன் கண்ணு முன்னால புடிச்சு ஊத்துனே அது எருமைப்பாலு அப்ப மேல மெந்துட்டு இருந்த பசும்பால் என்ன பண்ணிருக்கோ கீழே அதான் இப்போ நான் குடிக்க போறேன் இது என்ன பாரு

நீ எங்க தடுக்கி விடுறியோ அத ஆறு ரொம்ப தீமிருதா பத்தியா நம்ம ஊரு பொம்பளை காலையில கோலம் போடுவாளுங்க இவ துப்பிட்டு போற ஏண்டா ஆண்டவா அந்த பூக்கார குட்டி பத்தி என்னடா நினைக்கிற யாரு அந்த தங்கம்மா நான் என்னென்னமோ நினைக்கிறேன் அதெல்லாம் வெளியே சொல்ல முடியுமா அவ எப்படி கேட்ட எனக்கு பரவாயில்ல சமாளிச்சுக்கிறேன் உனக்கு ஏதாவது அபிப்பிராயம் தான் சொல்லிடு நம்மளுக்குள்ள தகராறு வரக்கூடாது

யோ ஐயோ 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 என்னுடைய நீண்ட நாள் ஆசை வியாபாரம் எனக்காகடா இன்னைக்கு ஆரம்பிச்ச வியாபாரம் உனக்காக திட்டம் போட்டு ஆரம்பிச்சேன் இந்த பலூன் என்கிட்ட இல்லவே இல்ல பட்டணத்துக்கு போய் ஜான்சன் அண்ட் ஜான்சன் கம்பெனியில கெஞ்சி கெதிறி கூத்தாடி வாங்கிட்டு வந்தேன் அனுவாரு ஒன்ன பஸ்லயோ ரயிலோ வச்சு அனுப்புனா திரும்பி வந்து எனக்கு ஹிம்சம் கொடுப்பேன் அதனால தான் உன்னை பலூன்ல வச்சு அனுப்புறேன் நீ திரும்பவே முடியாது அப்படியே காத்தோட காத்தா கலந்துரு இந்த பக்கம் போனா பஞ்சாப் இந்த பக்கம் போனா சிலோன்னு நீ எந்த பக்கம் வேணாலும் போகன்னா